திமுக அரசு 2021 சட்டமன்ற தேர்தலில் மீனவர்களுக்கு 2 லட்சம் புதிய வீடுகள் கட்டித் தருவதாக அளித்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை. இது பல கேள்விகளை எழுப்புகிறது. இந்த உறுதிமொழி புயல் மற்றும் வெள்ளத்தால் அவ்வப்போது பாதிக்கப்படும் கடற்கரை மீனவ குடும்பங்களுக்கு பாதுகாப்பான வாழிடம் வழங்கும் நோக்கத்துடன் அறிவிக்கப்பட்டது. ஆனால் 4 ஆண்டுகள் கடந்தும் இந்த திட்டம் தொடங்கப்படாமல் ஒரு வீடு கூட கட்டப்படாமல் உள்ளது. இது மக்களின் நம்பிக்கையை குலைய செய்கிறது. கடற்கரையோரத்தில் பேனா சிலை போன்ற பல கோடி ரூபாய் செலவாகும் திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டாலும் மீனவர்களின் அத்தியாவசிய தேவைக்கு ஏன் முன்னுரிமை அளிக்கப்படவில்லை என்பது புரியாத புதிராகவே உள்ளது. நாகப்பட்டினம், ராமநாதபுரம் போன்ற கடலோர மாவட்டங்களில் மீனவர்கள் இயற்கை பேரிடர்களால் அவதிப்பட்டு வரும் நிலையில் மத்திய அரசின் பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா போன்ற திட்டங்களுக்கு மட்டுமே கவனம் செலுத்தப்பட்டு மாநில அரசின் சொந்த வாக்குறுதிகள் ஏன் தவறவிடப்பட்டன? திமுக தலைவர்கள் தங்கள் ஆட்சியில் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக புகழாரம் சூட்டினாலும் மீனவ சமூகத்தின் நிலைமை இதை மறுக்கிறது. எதிர்க்கட்சிகள் திமுக ஆட்சியில் வாக்குறுதிகளில் 90% நிறைவேற்றப்படவில்லை என்று குற்றம் சாட்டும் நிலையில் இந்த புறக்கணிப்பு மக்களின் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே திமுக அரசுக்கு ஒரு கடும் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. 2 லட்சம் வீடுகள் கட்டித் தருவது என்ற 2021 வாக்குறுதியை நிறைவேற்றாதது ஏன்? 4 ஆண்டுகளாக இதை மறந்து மீனவ குடும்பங்களை தத்தளிக்க விட்டு அவர்களது நலனை புறக்கணிப்பது எந்த நியாயத்திற்கு ஏற்புடையது? வரும் சட்டமன்ற தேர்தலில் மீனவ சமூகம் இதற்கு தக்க பதிலை எதிர்பார்க்கிறது. மேலும் உடனடியாக இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன?